what

பத்து சதவீதம் இடஒதுக்கீட்டை பாராளுமன்றத்தில் பேசி அது சட்டமாக்கவும் எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா இது எவ்வளவு போராட்டங்களை இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள் இந்த சமூகத்தில் இந்த நாட்டுடைய விடுதலைக்காக இந்த ரத்தம் சிந்தியவர்கள் நாட்டிற்காக பொருளாதாரத்தை வாரி வழங்கியவர்கள் நாட்டிற்காக சிறை சென்றவர்கள் நாட்டிற்காக வழக்குகளை சந்தித்தவர்கள் நாட்டிற்காக படிப்பை துறந்தவர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள் இவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்ற பல ஆண்டுகளான போராட்டத்தில் வரைக்கும் ஒரு சின்ன அசைவுகள் கூட இல்லை உயர் வகுப்பை சார்ந்த

இஸ்லாமிய மார்க்கத்தை குறித்து பலர் இன்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சமூக வலைதளங்களிலே பார்த்து கொண்டும் இருக்கின்றோம் உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு அவர்களுக்கு தேவையான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கமாகவும் நாம் ஏற்றிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் இருந்து கொண்டிருக்கின்றது உலகத்திலே நூறு ஆண்டுகளாக இருநூறு ஆண்டுகளாக முந்நூறு ஆண்டுகளாக ஐநூறு ஆண்டுகளாக ஆயிரம் ஆண்டுகளாக கூட தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் உலகத்திலே இஸ்லாம் தீர்த்து வைத்திருக்கிறது என்பதை இஸ்லாமுடைய இந்த வரலாறுகளிலே தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டும் இருக்கின்றோம் இப்படி எடுத்து பார்க்கின்ற போது மனிதர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு முறைகளிலே மனித சமுதாயம் முயற்சி செய்து அதிலே தோற்றும் போயிருக்கிறது என்பது நமக்கு தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கிறது அதாவது மனிதன் இன்று கல்வியினுடைய நாகரிகத்தினுடைய உச்சிக்கு வந்துவிட்டான் மனிதன் மிகப்பெரிய அறிவை பெற்றுவிட்டான் இங்கிருந்து சந்திரநிலையை போய் கால் பதிக்கக்கூடிய அளவிற்கு அவன் வளர்ந்திருக்கிறான் என்று பேசக்கூடிய இந்த காலகட்டத்தில் கூட பல பகுதிகளிலே நாம் சென்று பார்க்கின்ற போது ஊர் இரண்டாக பிரிந்து கிடக்கின்றது ஒரு பகுதியை ஊர் என்றும் ஒரு பகுதியை காலனி என்றும் சொல்லக்கூடிய நடைமுறை இன்றளவும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது பல பகுதிகளுக்கு நீங்கள் பயணம் செய்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஊருக்கு உள்ளே நுழைவதற்கு முன்பாக காலனியையோ காலனியை தாண்டி ஊருக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையையோ பல இடங்களை நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது இந்த ஏற்ற தாழ்வுகள் என்பது இன்று அளவும் கூட அதை ஒழிக்கப்பட முடியவில்லை அது பல வகையில வரக்கூடியதையும் பார்க்கும் ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு தேசத்துல ஒவ்வொரு மக்கள் மத்தியில ஒவ்வொரு வகையாக இந்த ஏற்றத்தாழ்வுகள் இன்று வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கிறது மதத்தின் பெயரால் இனத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் மொழியின் பெயரால் இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த ஏற்றத்தாழ்வுகள் இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது வளர்ந்த நாடு என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவை நாம் எடுத்து பார்த்தால் கூட அங்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது அறிஞர் அண்ணா பேசக்கூடிய காலத்தில் பேசினார் அறிஞர் அண்ணா பேசுகின்றார் ஒரு இடத்துல ஒரு சபையில் பேசுகின்ற போது ஒரு வழக்கு ஒன்று அமெரிக்காவில் வருகிறது நீதிபதியிடத்திலே முறையிடுகின்றார்கள் நாங்கள் ஒரு நூறு பெட்டிகளிலே சரக்கு கொண்டு வந்தோம் அதில் இருபது பெட்டிகளுடைய சரக்கு அழுகிவிட்டது அதனால் அதை நாங்கள் கடலில் தூக்கி வீசிவிட்டோம் அந்த தூக்கி வீசப்பட்ட அந்த பொருட்களுக்கு எங்களுக்கு நஷ்டஈடு வேண்டும் என்று அமெரிக்க நீதிமன்றத்திலே முறையிடுகின்றார்கள் அமெரிக்கா நீதிமன்றத்தில் நீ கடலில் தூக்கி போட்டதற்காக நாங்கள் ஏன் நஷ்டஈடு தர வேண்டும் அரசு ஏன் பொறுப்பேற்க வேண்டும் என்று நீதிபதிகள் கேள்வி கேட்கிறார்கள் அதற்கு பிறகு அந்த கப்பலை கொண்டு வந்தவர்கள் அந்த இருபது பெட்டி என்பது அந்த இருபது பேர் கருப்பினத்தை சார்ந்தவர்கள் அங்கு தொற்று நோய் பரவக்கூடிய சூழ்நிலை இருந்தது அவர்களால் மற்ற மக்களும் அந்த நோய்க்கு ஆளாவார்கள் என்ற சூழ்நிலை வருகின்ற போது அவர்களை நாங்கள் கடலில் தூக்கி வீசினோம் என்று சொல்லப்பட்ட பிறகு அவருக்கு ஏற்பட்ட அந்த நஷ்டத்திற்கு ஈட்டு தொகையை அரசு கொடுத்தது என்பதை நம்ம பார்க்க மனிதர்களாக பிறந்தவர்கள் மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களை மனிதர்களாக மதிக்காத ஒரு நிலையை அமெரிக்கா போன்ற நாடுகள் கடைபிடித்ததை பார்ப்போம் அமெரிக்காவில் மார்டின் கிங் என்று சொல்லக்கூடிய ஒருவர் கருப்பின மக்களுக்காக தன்னுடைய போராட்டத்தை துவங்குகின்றார் அவர் சொன்ன வார்த்தைகள் என்ன ஹாவ் அ ட்ரீம் எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று சொல்லி சொல்கின்றார் ஒரு கருப்பினத்தை சார்ந்தவர் அந்த மக்களுக்காக போராட வேண்டும் என்று களத்திற்கு வருகிறார் எனக்கு ஒரு கனவு இருக்கிறது அந்த கனவு நினைவாக்கப்பட வேண்டும் என்றுதான் அவருடைய போராட்டத்தை துவங்குகின்றார் ஒரு கனவு என்ன எதை அவர் கனவாக கண்டார் அவர் வாடக்கூடிய அந்த காலங்களிலே கருப்பினத்தை சார்ந்தவர்கள் ஒரு பேருந்திலே பயணம் செய்தால் அமர்ந்து கொண்டு பயணம் செய்ய முடியாது ஒரு வளர்ந்த நாடு நாகரிகத்துடைய உச்சிக்கு சென்று விட்டார்கள் படித்து விட்டார்கள் என்ற ஒரு நாட்டில் இருந்த ஏற்றத்தாழ்வு என்ன ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னா முன்பாக வரலாற்றிலே அறியாமை காலம் அய்யாமல் ஜாகில்யா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்களிடத்தில் இருக்கக்கூடிய நாகரிகம் என்ன என்பதை நம்ம முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கும் அங்கு பேசப்படுகிறது அங்கு சொல்லப்படுகிறது எனக்கு ஒரு கனவு இருக்கிறது அந்த கனவு நினைவாக்கப்பட வேண்டும் அந்த கனவு என்னவென்று சொன்னால் சமகாலத்திலே நாம் பயணம் செய்கின்ற போது கருப்பினத்தை சார்ந்தவர்கள் பேருந்துகளிலே அமர முடியவில்லை அரசு அதிகாரங்களிலே அவர்களை கொண்டு வர முடியவில்லை கல்வி நிலையங்களிலே அவர்களை உள்ளே கொண்டு செல்ல முடியவில்லை என்று மார்டின் கிங் அவர்கள் ஒரு கனவை காண்கிறார் அந்த கனவு நினைவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு வகையான போராட்டங்களை முன்னெடுக்கிறார் அவருடைய இளம் வயதிலே அவர் சுட்டு வீழ்த்தப்பட்டார் என்ற வரலாறுகளை எல்லாம் நாம அவருடைய வரலாறுகளில் பார்க்கிறோம் இப்படி நீ எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் சமீபத்திலே ஜார்ஜி பிளாய்டு என்று சொல்லக்கூடிய ஒரு கருப்பினத்தை சார்ந்தவரை சாலையில் வைத்து ஒரு வெள்ளை சேர்ந்த காவல்துறை அதிகாரி அவருடைய கழுத்துல போட்டு மிதிக்கிறார் ஐ கேன் பிரீத் என்னால் மூச்சு விட முடியவில்லை என்னால் மூச்சு விட முடியவில்லை என்று கதறுகிறார் இந்த வீடியோ எல்லாம் சமூக வலைதளங்களில் இப்போது நாம் எடுத்து பார்த்தால் கூட அந்த ஜார்ஜி பிளாய்டு அவர்கள் தன்னுடைய மரண தருவாயில் எவ்வளவு மூச்சிறைத்து இறந்தார் என்ற அந்த காட்சிகள் இப்பொழுதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு கருப்பினத்தை சார்ந்தவர்களுக்கு அங்கு அங்கீகாரம் இல்லை அதிகாரம் இல்லை அவர்களுக்கு நிலை இல்லை அவர்களை நாய்களை சுடுவது போன்று சுட்டுத்தள்ளக்கூடிய நிலை இருக்கிறது என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் இந்த அமெரிக்கா வந்து எவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது உலகம் முழுக்க நாங்கள் தான் நாட்டாமை செய்வோம் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க அதிபர் டிரம்ப் இடத்திலே ஒரு பெண்மணி கை கொடுக்க முடியுமா அந்த நிலையை அவர்கள் அடைந்து விட்டார்களா அப்படியான ஒரு மாற்றத்தை நோக்கி இன்று அமெரிக்கா வந்து விட்டதா ட்ரிம்ப் வெளிநாட்டு மக்கள் எல்லாம் உள்ளே வரக்கூடாது என்று சொல்லக்கூடிய அவர் கருப்பின மக்களை சமமாக நடத்தக்கூடிய நிலைக்கு அவர் மாறிவிட்டாரா என்ற ஒரு கேள்வி நம் முன்னால் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது நாம் வாழக்கூடிய இந்த நாட்டிலே நாம் எடுத்தோம் என்று சொன்னார் ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஆரியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வருகைக்கு பிறகு உயர்ந்த குளம் தாழ்ந்த குளம் என்று பிரிக்கப்பட்டு காலில் பிறந்தவன் தொடையில் பிறந்தவன் தோலில் பிறந்தவன் தலையில் பிறந்தவன் என்ற வர்ணாசிரம கொள்கையை உருவாக்கி வைத்துக்கொண்டு கொண்டு பிறப்பிலேயே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை மக்களிடத்தில் போதித்திருக்கிறார் இன்று வரைக்கும் அது களையப்படவே இல்லை எத்தனையோ முயற்சிகள் செய்யப்படுகிறது நாம் படித்து விட்டோம் என்று சொன்னால் நம்ம பட்டம் பெற்று விட்டோம் என்று சொன்னால் நாம் அதிகாரத்தில் வந்து விட்டோம் என்று சொன்னால் இதெல்லாம் ஒழிக்கப்பட்டு விடும் என்று சொல்லி பிரச்சாரம் செய்யப்படுகிறது ஒழிக்கப்பட்டிருக்கிறதா ஒவ்வொரு புத்தகத்தை நீங்க தமிழ்நாட்டு அந்த புத்தகத்தை எடுத்தோம் என்று சொன்னால் முதல் பக்கத்திலே போட்டிருப்பாங்க எல்லாருமே படிச்சிருப்போம் தீண்டாமை என்பது ஒரு பாவச்செயல் செயல் தீண்டாமை என்பது ஒரு பெருங்குற்றம் தீண்டாமை என்பது ஒரு மனித தன்மையற்ற ஒரு செயல் என்று முதல் பக்கத்திலே போட்டிருக்கிறாங்க ஒளிந்து விட்டதா இன்று வரைக்கும் வேங்கவே பிரச்சனையை சட்டமன்றத்தில் பேசக்கூடிய நிலை இருந்து கொண்டிருக்கிறது அதிகாரத்தில் அமர்ந்து விட்டார்கள் கல்வி கற்றுவிட்டார்கள் உயர் பொறுப்புகளுக்கு வந்து விட்டார்கள் மாவட்ட ஆட்சியர்களாக இன்று தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் நீதிபதியை நாட்காலியில் போய் அமர்ந்து விட்டார்கள் உயர் பொறுப்புகளுக்கு வந்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் கூட இந்தியாவில் பல இடங்களில் நான் போய் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நிலை இன்று வரைக்கும் மாறவே இல்லை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னார் வரலாற்றை நாம் எடுத்து பார்க்கின்ற போது பாபு ஜெகஞ்சீவன் ராம் ராணுவத்தினுடைய அமைச்சராக இருக்கிறார் காந்தியுடைய சிலைக்கு போய் அவர் மாலை போடுகிறார் மாலையை போட்டார் அவர் ஒரு பெரிய இராணுவத்துடைய அமைச்சர் பொறுப்பில் உள்ள ஒருவர் அவர் வந்து மாலையை போட்டார் என்று பார்க்காமல் போட்டவர் யார் அவருடைய நிலை என்ன அவர் எப்படிப்பட்டவர் அவருடைய ஜாதி என்ன அவருடைய கொள்கை என்ன அவருடைய சித்தாந்தம் என்பதை என்பதை பேசிவிட்டு காந்தி அவருடைய சிலை கழுவப்படுகிறது வெறும் எடுத்தீர்கள் என்று சொன்னார் பள்ளிக்கூடங்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து விட்டு சென்றார்கள் பள்ளிக்கூடங்களை கழுவி கொண்டிருக்கிறார்கள் அலுவலகங்களை கழுவி கொண்டிருக்கிறார்கள் சட்டமன்றங்களை கழுவி கொண்டிருக்கிறார் நீதிமன்றத்தை நீதிமன்றத்திலே ஒரு தாழ்த்தப்பட்டவர் இருந்து அவர் சென்று விட்ட அந்த இடத்துல ஒரு உயர் வகுப்பை சார்ந்தவர் வருகிறார் என்று சொன்னார் நீதிமன்றம் கங்கை நீரால் புனிதப்படுத்தப்பட வேண்டும் என்று கங்கை நீரை கொண்டு கழுவக்கூடிய ஒரு நிலை நாம் வாழக்கூடிய இந்த சமகாலம் வரைக்கும் நீட்டித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒழிக்க முடியுமா ஏற்றத்தாழ்வுகளை ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கணும் ஒழித்து விட முடியுமா நீங்கள் எடுத்து இரண்டாயிரம் ஜாதி பிரிவு இருக்கிறதா இவ்வளவு வைத்துக் கொண்டு இதை எப்படி ஒழிக்கப் போகிறார்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை கலப்பு திருமணம் செய்தோம் என்று சொன்னால் எல்லாம் மாறிடும் கலப்பு திருமணத்தை நோக்கி வாருங்கள் என்று சொல்லி அதற்கு ஒரு அழைப்பு விடுக்கப்படுகிறது கலப்பு திருமணம் என்று வருகின்ற போது நம்ம சில நேரங்களில் பாதிப்புள்ள முஸ்லீம்களுக்கு குரானில் இருக்காது நபிகள் நாயகம் சொல்லியிருக்க மாட்டாங்க இஸ்லாம் அதை பற்றி பேசி கூட இருக்காது ஆனால் லவ்ஜிஹாதுன்ற ஒரு பேரை நம்ம மேலே சுமத்தி இஸ்லாமிய ஆண்கள் இந்து பெண்களை திருமணம் செய்து லவ் லவ்ஜிஹாது முறையிலே அவர்களை தீவிரவாதத்திற்கு பயன்படுத்துகிறார்கள் என்ற ஒரு பொய்யான பிரச்சாரம் செய்யப்படுற மாதிரி நாடக திருமணம் ஒன்று வச்சிருக்காங்க கலப்பு திருமணம் பண்ணி ஜாதியை ஒழிக்கணும்னு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் நாடக திருமணம் நீங்க கூகுளில் போய் பாருங்களேன் கௌரவ கொலைகள்னு ஒரு பட்டம் வச்சிருக்கிறாங்க செய்யறது போல எவ்வளவு பெரிய பாதக செய்யறது எவ்வளவு பெரிய அநியாயம் எவ்வளவு பெரிய அக்கிரமம் நடக்கிறது பேர் என்னவான் கௌரவ கொலை என்னடா கௌரவ கொலை என்று சொன்னார் தன்னுடைய ஜாதியை சார்ந்த தன்னுடைய மதத்தை சார்ந்த தங்களுடைய இனத்தை சார்ந்தவரை யாராவது திருமணம் செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அதை கொலை செய்வது அந்த குல பெருமையாக அது பெரிய கௌரவமாக கருதப்படக்கூடிய ஒரு சூழல் இன்றும் நம்முடைய உலகத்திலே நாம் வாழக்கூடிய சமகாலத்திலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கும் எல்லாருமே சமமாகி விட வேண்டும் என்பதற்காக அனைவரும் அர்ச்சகர்களாக ஆகணும் இப்படி ஒரு விஷயத்தை கையில எடுத்து அதை ஒரு பிரச்சாரமா பண்ணி மக்களை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லி சட்டத்தையும் கொண்டு வந்தாச்சு சட்டத்தை கொண்டு வந்த பிறகு அது சில இடங்கள்ல தான் ஆக முடியும் சில இடங்களில் சில கோயில்களில் அது உள்ளகே போக முடியாது அது நீ எவ்வளோ பெரிய நிலையில் இருந்தாலும் நீ எம்பியாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் எவ்வளோ பெரிய பேர் வாங்கியிருந்தாலும் இடம் அதுக்கு வெளியே தான் கருவறைக்கு வெளியே தான் நீ நிற்க வேண்டும் என்ற நிலையை உருவாக்கி எல்லோரும் சமம் இல்லை என்ற அந்த நிலையை இன்று வரைக்கும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கும் இந்த இடத்துல பெரிய அளவுக்குள்ள பாதிக்கப்பட்ட சில தலைவர்கள் இந்த விஷயத்தை கையில் எடுத்தாங்க அதில் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பீமார அவங்கள சொல்லலாம் பீமாராவ் யாருன்னு சொல்லும்போது பலருக்கு தெரியவே மாட்டாங்க யாருங்க பீமாராவ் அவர் இந்த தலித்து மக்களுக்காக என்ன பண்ணார் என்ன செய்தார் என்று கேட்டால் பீமாராவ் என்று சொல்லக்கூடியவர் யார் என்று சொன்னால் பீமாராவ் தான் பி ஆர் என்று மாறுகிறது பி ஆர் அம்பேத்கருடைய ஒரிஜினல் பேரே பீமாராவ் தான் அவர் வாழக்கூடிய அவர் படிக்கக்கூடிய காலங்களில் கூடங்களுக்கு உள்ளே செல்கின்ற ஆரம்ப நேரத்திலே உள்ளே போயிடணும் காலதாமதமாக அவர் கல்வி நிலையங்களுக்கு உள்ளே சென்றார் என்று சொன்னால் கடுமையான அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைக்கும் அவர் ஆளாகி இருக்கிறார் அவர் எந்த பகுதிக்கு அவர் வாழக்கூடிய காலங்கள்ல எங்கே சென்றாலும் சரி கோயிலுக்கு சென்றாலும் சரி குளத்துக்கு போனாலும் எந்த ஒரு பொது இடத்துக்கு போனாலும் தான் வாழக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய ஒரு அடக்குமுறையை அவர் சந்தித்திருக்கிறார் அவரே சொன்ன விஷயங்கள் இதெல்லாம் அவர் பயணம் செஞ்சு கஷ்டப்பட்டு பெரிய அளவுக்கு படித்து சட்டத்தை எல்லாம் கரைத்து குடித்து வெளிநாடுகளுக்கு சென்று வெளிநாட்டு சட்ட படிப்புகளை எல்லாம் படித்து விட்டு இந்தியாவுடைய சட்டத்தில் உள்ள அந்த விஷயங்களை எல்லாம் இயற்றுவதற்காக அரசியல் சாசன சட்டத்தை வகுப்பதற்கான குழுவிலே பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் இடம்பெற்று இடம்பெற்ற பிறகு அதை உருவாக்குவதற்கான ஒரு பயணத்தை மேற்கொள்கின்ற போது சட்ட புத்தகங்களை சுமந்து கொண்டு டெல்லி சாலைகளிலே அவர் உலா வருகிறார் தங்குவதற்கு அவருக்கு விடுதி கிடைக்கல காசு கொடுத்தாலும் ரூம் கிடையாது இடமில்லை எங்கும் தங்க முடியாது இலை இந்நிலையில அவருடைய பயணங்கள் இருந்ததை குறிப்பிடுகிறார் புத்தகங்களை சுமந்து கொண்டு எந்த ஒரு வாகனத்திலே ஏற முடியல ஒரு சாதாரண ஒரு மாட்டு வண்டி ரிக்ஸாவில் கூட ஏற்ற முடியாத நிலையில் அவருடைய நிலைகள் இருந்ததை நம்ம பார்க்கணும் நாட்டில் நம்ம எடுத்து வரலாறுகளை படிக்கின்ற போது ஊராட்சி மன்ற தலைவராக ஒருவர் தேர்வு செய்யப்படுகிறார் தலித் மக்களை சார்ந்தவர் ஊராட்சி மன்ற தலைவராக ஆகிவிட்டார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பு அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவரை வெளியிலே நின்று கொண்டு ஏதாவது நீ ஆவணங்களில் கையெழுத்திட வேண்டும் என்று சொன்னார் நாங்கள் வந்து பெற்றுக்கொள்கிறோம் நீ உள்ளே வராதே என்று சொன்ன ஒரு நிலை ஒரு காலம் இருந்திருக்கிறது இந்தியாவில் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் மனித சமுதாயம் உலகம் முழுக்க சந்தித்துக் கொண்டிருக்கிறது மதத்தின் பெயரால் நிறத்தின் பெயரால் இனத்தின் பெயரால் ஏற்றத்தாள்களை கற்பித்துக் கொண்டே இருக்கின்றார்கள் மொழி எடுங்களுங்க மொழியின் பெயரா நீ மேல நாங்கில இதுக்கு ஆய்வு செய்யறான் ஓ மொழி எத்தனை வருஷம் என் மொழி எத்தனை வருஷம் உன்னை விட நான் பெரியவனா என்னை விட நீ பெரியவனா என்று சொல்லி ஒரு ஆய்வு இதுல நம்ம இருக்கக்கூடிய தமிழ் மொழி இருக்குல்ல இதுல அதிகமா இருக்கு தமிழ் மொழி பேசக்கூடிய மலையாளம் பேசக்கூடிய கன்னடம் பேசக்கூடிய மராத்தி மொழி பேசக்கூடியவர்கள் இந்த மொழி பற்று என்பது ரொம்ப உச்சிக்கு சென்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கும் சில நேரங்களில் வெடிக்கவும் செய்கிறது பல நேரங்களில் இந்த பாதிப்பை இந்த மொழியின் காரணமாக மக்கள் அனுபவிக்கவும் செய்கிறார் மராத்தி மாநிலத்தில் மகாராஷ்டிராவில் மராத்தி மொழி பேசக்கூடிய மக்களுடைய அந்த நிலைகளை கருத்தில் கொண்டு அவர்களை நாங்கள் முன்னேற்றப் போகிறோம் என்று சொல்லி அடுத்த மொழி பேச மக்களை அடித்து துன்புறுத்தி கொலை செய்து அதன் மூலமாக வளர்ந்த ஒரு கட்சி சிவசேனா வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் படித்தீர்கள் என்று சொன்னால் மொழிக்காகவே இவ்வளவு பிரச்சனை இன்று வரைக்கும் தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு நாங்கள் தண்ணீர் தர மாட்டோம் என்று சொல்லி கர்நாடகாவில் இன்னைக்கு வரைக்கும் ஒரு போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு சட்டமன்றத்தில் பேசிட்டாங்க இரண்டு சட்டமன்றங்களில் பேசப்பட்டிருக்கிறது பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கிறது நீதிமன்றங்களில் பேசப்பட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் பேசப்பட்டுருச்சு இது வரைக்கும் தீர்வே இல்லை கர்நாடகாவில் உள்ள எல்லா மாவட்டங்களும் எல்லா ஊர்களுக்கும் அந்த தண்ணீர் பயன்படும் அது வேறொரு மாநிலத்தில் உள்ள ஒரு மாவட்டத்திற்கு கூட பயன்படக்கூடாது என்ற சிந்தனை விதைக்கப்பட்டிருக்கிறது காரணம் என்ன கர்நாடகாவில் எத்தனை ஊர் இருக்கு எத்தனை மாவட்டம் இருக்கு அவ்வளவு பேருக்கு நாங்கள் அந்த தண்ணீரை தருவோம் இந்த மாவட்டத்தை இந்த மாநிலத்தை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்திற்கு கூட அந்த தண்ணீரை நாங்கள் விட்டு தர மாட்டோம் என்று அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் இடத்தில் இருக்கக்கூடிய கன்னட மொழி என்ற அந்த பற்றுதான் காரணம் இப்படி உலகம் முழுக்க ஒரு திசையில் சென்று கொண்டிருக்கும் போது நாம் எடுத்து பார்க்கின்ற போது மதத்தின் பேரால் இனத்தின் பேரால் நடக்கக்கூடிய இந்த கூத்துகளை எல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்துக்கள் என்று சொன்னார் அம்பேத்கர் நிறைய விஷயங்களை அவர் பேசுறார் ஒரு பொது இடத்துல போறாரு குஜராத் மாநிலத்தில் ஒரு விருந்தில் கலந்துக்கிறாரு அந்த விருந்தில் நெய் பயன்படுத்தினார்கள் என்று சொல்லி ஒரு எவ்வளவு பெரிய ஒரு மனித குலம் இந்த மனித குலத்தை சார்ந்தவங்க அவங்களுடைய உழைப்பு அவங்களுடைய நிலையில் இருந்து ஒரு உணவை தயாரித்திருக்கிறார்கள் அந்த உணவில் நெய் பயன்படுத்தினார்கள் என்பதற்காக அந்த மக்களெல்லாம் பெருமளவுக்கு துன்பத்தை சந்தித்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்ப்போம் என்ன நெய் சாப்பிடக்கூடாது ஒருத்தனை என்ன சாப்பிடணும் அவன் என்ன உடுத்தணும் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது அவங்க நான் செருப்பணிந்து கொண்டு நீங்கள் சாலையில் நடக்கக்கூடாது ஏன் நான் ஏன் செருப்பு போடக்கூடாது தோளில் துண்டு அணிந்து கொண்டு நீங்கள் சாலையில் நடக்கக்கூடாது இறந்துவிட்ட சடலங்களை இந்த தெருக்களிலே இந்த சாலைகளிலே இந்த பகுதிகளிலே நீங்கள் கொண்டு செல்லக்கூடாது ஒரு இறுதி ஊர்வலம் அவரை இறந்துட்டான் என்று சொன்னால் அந்த ஊர்வலம் போவதற்கு கூட இந்த பகுதியில் செல்வதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை என்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று வந்து ஒருத்தருக்கு வேலையை சொல்லக்கூடிய ஒருத்தர் இறந்து விட்டார் என்று சொன்னால் சடலத்தை நீங்கள் தான் எரிக்க வேண்டும் சட்டம் போடுறான் மக்களுக்கு மத்தியிலே மனிதர்களுக்கு மத்தியிலே நான் தலையில் பிறந்தவன் நீ காலையில் பிறந்தவன் என்ற ஒரு நிலையை உருவாக்கி வைத்து விட்டு நீ படிக்க கூடாது நீ கேட்கக்கூடாது நீ செய்யக்கூடாது நீ அப்படி இருக்கக்கூடாது நான் என்னப்பா செய்யறது நீ முடிவெட்டு இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த சடலத்தை நீ தான் எரிக்க வேண்டும் மலம் மலஞ்சல்ல சுத்தம் செய்ய வேண்டிய பொறுப்பு அது ஒரு வேலையை செய்யறது தப்பு கிடையாது வேலையை நீ தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை நீ எங்களுக்கெல்லாம் அடிமை எங்களுக்கெல்லாம் கீழானவன் என்ற ஒரு நிலையை உலகத்திலே பல இடங்களிலே இன்று வரைக்கும் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கணும் இந்த ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இன்றைக்கும் பார்க்கலாம் நீங்கள் விவசாயிகள் போராட்டம் பண்ணுறாங்க எப்படிப்பட்ட போராட்டம் தெரியுமா அது ப நீங்கள் அந்த போராட்டத்துடைய ஆரம்பத்துலேருந்து ரெண்டு வரையும் பார்த்தீங்கன்னா கண்களை கண்ணீரில் ரத்தம் வரும் நூற்று கணக்கான விவசாயிகள் அந்த நேரத்தில் போராட்ட களத்திலே இருக்கிறார்கள் அவ என்ன இந்த நாட்டினுடைய மக்களுக்காக தேவையான விஷயங்களை அவர் பார்க்காம தன்னுடைய அந்த உழைப்பை சிந்தி மக்களுக்கு உணவு தேவையை நிறைவு செய்யக்கூடிய விவசாயி என்னுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது அதற்கு தேவையான விஷயங்களை சட்டத்தின் மூலமாக நிறைவேற்றி கொடுங்கள் என்று சொல்லி சாலைக்கு வருகிறான் கோடை காலம் வருகிறது கோடை தெரியும் குளிர்காலம் வருகிறது குளிர்காலம் டெல்லி எப்படி உங்களுக்கு தெரியும் நீண்ட காலங்கள் ஒரு ஆண்டிற்கு மேலாக சாலையில் அமர்ந்து கொண்டு சாலையில தன்னுடைய வீடு சாலை என்னுடைய எல்லாமே என்று சாலையில் அமர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் கேட்கறதுக்கு ஆளே இல்லை அதே இந்த தேசத்தில் இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை அரசு கொண்டு வருகிறது அதாவது உயர் வகுப்பிலே பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான ஒரு சட்டம் என்னப்பா என்ன எங்க போகிறான்னா எங்க களத்துக்கு வந்தா சிறைக்கு போனானா ஏதாவது ஒரு சின்ன அளவுக்கான ஒரு பெட்டி பெட்டிசனையாவது போட்டானா உயர் வகுப்பை சார்ந்த பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும் என்பதற்காக பத்து சதவீதம் இடஒதுக்கீட்டை பாராளுமன்றத்தில் பேசி அது சட்டமாக்கவும் பட்டிருக்கிறது கொடுமை தெரியுமா இது எவ்வளவு போராட்டங்களை இஸ்லாமியர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள் இந்த சமூகத்தில் இந்த நாட்டுடைய விடுதலைக்காக இந்த ரத்தம் சிந்தியவர்கள் நாட்டிற்காக பொருளாதாரத்தை வாரி வழங்கியவர்கள் நாட்டிற்காக சிறை சென்றவர்கள் நாட்டிற்காக வழக்குகளை சந்தித்தவர்கள் நாட்டிற்காக படிப்பை துறந்தவர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள் இவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்ற பல ஆண்டுகளான போராட்டத்திலே இதுவரைக்கும் ஒரு சின்ன அசைவுகள் கூட இல்லை ஆனால் உயர் வகுப்பை சார்ந்தவர்கள் எந்த ஒரு கஷ்டமும் படாமல் பத்து சதவீத இடஒதுக்கீட்டை அப்படியே நீங்கள் சொல்லையாக வாங்கி செல்கிறார்கள் என்று சொன்னார் மதத்தின் பெயரால் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை நாம் பார்க்கின்ற போது நிச்சயமாக நமக்கு மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்குது வரலாறு எல்லாம் எடுத்து படிக்கும்போது இன்று வரைக்கும் இதுக்கு எவ்வளவோ போராட்டம் எத்தனையோ திட்டம் எத்தனையோ சட்டம் என்னென்னவோ கொண்டு வராங்க ஒன்றுமே மாறும் கீழ்வெண்மே கிராமம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல விவசாயிகளாக இருக்கக்கூடிய தலித்துகள் வேலைக்கு போகிறாங்க சம்பளம் பிரச்சனை ஒரு வா சம்பளத்தை கூட்டி கொடு எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சம்பளத்தை எக்ஸ்ட்ரா கொடுன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க இது ஒரு பிரச்சனையாகி அந்த பிரச்சனைக்கு பிறகு அந்த தலித்துகள் எல்லாம் கொளுத்தப்பட்ட வரலாறு ஒன்று இருக்கிறது நாற்பத்தி நான்கு தலித்துகள் பதினெட்டு குழந்தைகள் அதில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் ஒரு தலித்து என்று சொன்னால் ஒரு அவனை நீ தாழ்த்தப்பட்டவனா நீயே கற்பனை செய்து விட்டு அவர்களை தாழ்த்தப்பட்ட பட்டியலிலே பட்டியலின மக்கள் என்று உருவாக்கி வைத்து விட்டு அவர்களை கீழ்நிலையிலே கால்நலு பிறந்தவர்கள் என்ற ஒரு பொய்யான சித்தாந்தத்தை உருவாக்கி வைத்து விட்டு குஜராத்தில் ஏழு அந்த தலித்துகள் ஒரு மாட்டுடைய இறந்து போன மாடு செத்து பயிற்சி மாடு அதுக்கப்புறம் அது உள்ளது எதுவுமே பயன்பெறாது இறைச்சி கூட பயன் இல்லாமல் போயிடும் அந்த தோலை பயன்படுத்தலாம் என்று சொல்லி இறந்து போன ஒரு மாட்டுடைய தோலை உரித்தார்கள் என்பதற்காக தலித்து மக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் இவ்வளவு பெரிய அநியாயம் இவ்வளவு பெரிய அக்கிரமம் அரங்கேறுகிறது இவ்வளவும் மதத்தின் பெயரால் நடக்குது மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் இனத்தின் பெயரால் நிறத்தின் பெயரால் மொழியின் பெயரால் நடக்கக்கூடிய அக்கிரமங்கள் சில இடங்களில் நீங்கள் போய் பார்த்துருக்கீர்கள் என்று சொன்னால் மனு நீதி சோழன் எங்கள் மனுவை காப்பாற்ற போகிறோம்லாம் சொல்லி இன்றைக்கி வராங்கல்ல அவங்க வந்து ஒரு நூலாக வேத நூலாக பார்க்கக்கூடிய மனு இந்த மனு என்ன சொல்கிறது என்று சொன்னால் வேதத்தை படிக்கக்கூடாது யாருப்பா படிக்கணும் எங்கெல்லாம் இன்றைக்கி அர்ச்சகர் ஆவறத்துக்கு ஒரு லிஸ்ட்டு வைக்கிறாங்கல்ல ஆகம விதிகளை எல்லாம் அறிந்து கொண்டவர்கள் தான் அர்ச்சகராகணும்னா என்ன ஆகம விதி கொடு என்ன மொழி கொடு எல்லாத்தையும் நாங்கள் படிக்கிறோம் எங்களை கொண்டு போய் குறிப்பிட்டு இந்த கோயிலில் எங்களை கருவறையில் உள்ளே விடு என்று சொன்னால் அது முடியாது அது வந்து பிறப்பின் அடிப்படையிலே வரணுன்றான் சரி எல்லாத்தையும் நாங்கள் படிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொன்னால் மனு பேசுகிறது நீங்கள் அதை படிக்கக்கூடாது மனு பேசுகிறது அதை நீங்கள் தொடக்கூடாது மனு சொல்கிறது வேதத்தை நீங்கள் காதால் கேட்கக்கூடாது மனு சொல்கிறது யாராவது அந்த வேதத்தை உச்சரிப்பு செய்தார்கள் என்று சொன்னார் அவருடைய நாவு வெட்டப்பட வேண்டும் என்பதை மனு சொல்கிறது யாராவது ஒருவர் இந்த மனுவுடைய வேத வார்த்தைகளை வேத வரிகளை அவருடைய காதால் கேட்டார்கள் என்று சொன்னார் அந்த காதிலே ஈயம் காய்ச்சி ஊத்தப்பட வேண்டும் என்று மனு சொல்கிறது நிறைய சொல்லுது மனு பெண்களுக்கும் வேதத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று மனு பேசுகிறது நம்ம இருக்கிறோம் இஸ்லாம் எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு மார்க்கம் தெரியுமா எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு சித்தாந்தத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம் என்பதை இந்த வேதத்தை படிக்கக்கூடாது வேதத்தை கேட்கக்கூடாது வேதத்தை படிக்கக்கூடியவனுடைய நாக்க வெட்டணும் கேட்டானா காதல் ஈயத்தை காய்த்து ஊத்த வேண்டும் என்று பேசக்கூடிய இந்த நிலையில இஸ்லாமுடைய திருமறை குரான் பேசுகிறது வலகர் எஸ் என்னால் குரான் அலி திக்ரி பகல் மீன் முத்தக்கி இந்த குரானை விளங்குவதற்காகத்தான் நம்ம எளிதாக ஆக்கி வைத்திருக்கிறோம் உங்களில் சிந்திப்பவர்கள் இருக்கிறீர்களா நம்ம வீட்டில் நல்ல பச்சை துணியை போட்டு மேலே அலமாரியில் வச்சுருக்கக்கூடிய குரான் ரமலான் மாதம் விட்டது என்று சொன்னால் குரானை படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக அரபியில் எடுத்து ஓதுகிறோமே அந்த குரான் ரமலான் மாதத்தில் கூட அதனுடைய மொழிபெயர்ப்புகளை படிக்காமல் ரமலானில் கொஞ்சம் நமக்கு அப்படியே தக்குவா ஈமான் எல்லாமே ஒச ஒசந்து இருக்கும்ல அந்த சூழ்நிலையில் கூட நாம் படிக்காமல் இருக்கக்கூடிய அந்த குரான் பேசுகிறது இந்த குரானை நாம் வேண்டும் என்பதற்காக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இறைவன் இலகுவாக ஆக்கி வைத்திருக்கின்றான் எளிமையாக ஆக்கி வைத்திருக்கின்றான் இதை சிந்திக்க உங்களில் இருக்கிறார்களா படிங்க அதில் ஆய்வு செய் படித்து அதில் உள்ளதை நீ விலங்கு படித்ததை நீ குரான் பேசக்கூடியதை பார்க்கின்றோம் திருமறை குரான் சொல்கின்றது அவளாய தப்பூனல் குரான் நீங்கள் இந்த குரானை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா அம்மலா குழுவிக அக்வாலுகா உங்களுடைய உள்ளங்களில் என்ன பூட்டுக்களா போடப்பட்டிருக்க ஒரு சிந்தனை என்னப்பா மலகி போயிடுச்சா சிந்தனைக்கு வேலை தர மாட்டியா யோசிக்க மாட்டியா சிந்திக்கவே மாட்டியா என்று சொல்லி குரான் கருக்க பூட்டு போட்டு வச்சிட்டியா பூட்டு போட்டு வைத்த ஒரு இடத்துக்குள்ள போக முடியாது என்ற நிலையில் இருக்கிற மாதிரி உள்ளத்துல ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டியா படி நீ நீ படித்து பார் உன்னுடைய சிந்தனையை தீட்டிப்பார் என்று திருக்குறான் பேசுகின்றனர் அடுத்து திருக்குறள் இன்னொரு இடத்துல பார்க்கின்ற போது இந்த குரானை ஓதப்படுகின்ற போது நீங்கள் செவிப்படுங்கள் நீங்கள் உங்களுடைய வாய்களை மூடி இருங்கள் நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் குரான் எங்கேயாவது ஓதப்பட்டா கேளு நீ காதலை அருள் செய்யப்படுவாய் நீ கொஞ்சம் வாயை மூடி குரான் ஓதப்படுகின்ற போது அதை செவி சாழ்த்தி கேளுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதம் இடத்துல இருக்கு எந்த இங்கெல்லாம் வந்து நீ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மொழி எந்த பேச்சும் கிடையாது எல்லாம் தான் நீ தமிழாக இருக்கலாம் மலையாளமாக இருக்கலாம் கன்னடமா இருக்கலாம் முஸ்லீம் என்று சொல்லிவிட்டால் எல்லாம் தான் குரான் ஓதப்படுகிறது என்று சொன்னால் தமிழன் தான் கேட்கணும் மலையாளி தான் கேட்கணும் கன்னடம் தான் கேட்கணும் ராவுத்தர் தான் கேட்கணும் மரக்காயிர தான் கேட்கணும் தான் எதுவுமே கிடையாது குரான் ஓதப்பட்டது என்று சொன்னால் நீங்கள் செவிதாத்தே அதை கேளுங்கள் நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள் குரானை நீங்கள் சிந்தியுங்கள் குரானை நீங்கள் படியுங்கள் குரானை நீங்கள் ஆய்வு செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதத்தை நாம் கையில் வைத்திருக்கோம் நிறைய விஷயங்களை நம்ம சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கூட குறிப்பாக இந்த குரான் இருக்கல அற்புதமான ஒரு வேதத்தை இறைவன் நமக்கு தந்திருக்கின்றான் ஏன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் எவ்வளவு பெரிய பிரச்சாரங்களுக்கு பிறகு கூட தீர்க்கப்படாத விஷயங்களை ஒரு வார்த்தையில் குரான் மாற்றிருக்கு உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்திருக்கிறோம் ஒரே ஆத்மா உங்கள் வாப்பா யாரே ஒருத்தர் ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து தான் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை திருமறை திருமறைக்குறான்னு சொல்கின்றது அல்லா தூதர் தூதரவர்கள் அஜ்ஜத்தில் விதாவில் பேசும்போது தெளிவாக சொன்னார்கள் இன்ன ரப்பக்கும் வாகி உங்களுடைய இறைவன் என்று சொல்லக்கூடியவன் ஒருவன்தான் அபாவுக்கும் வாகி உங்களுடைய தந்தையும் ஒருவர் தான் ஒரு தாய் தந்தையில் இருந்து தான் அல்லாஹு ரபுல்லாலமின் நம்மை பல்கி பெருக செய்திருக்கிறான் ஒரு தந்தையில் இருந்து இன்று வந்தவர்கள் தான் இந்த ஏழுநூறு கோடி மக்களும் என்று எல்லோரும் சமம் எல்லோரும் ஒன்றுதான் எத்தனை மொழிகள் பேசினாலும் எத்தனை இனங்களாக இருந்தாலும் எத்தனை குலங்களாக இருந்தாலும் எத்தனை கோத்திரங்களாக இருந்தாலும் அனைத்து மனிதர்களும் ஒரு தந்தையில் இருந்து வந்தவர்கள் என்ற ஒரு சித்தாந்தத்தை இஸ்லாம் மக்களுக்கு விதைத்து தீண்டாமை என்ற ஏற்றத்தாழ்வுகள் என்ற அந்த சிந்தனையே வேறறுத்து இருக்கிறது இந்த உலகில் நிற்கிறோம் எல்லாருமே பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிறோம் நீ யாரு நான் யாரு நீ எந்த நான் யாருக்கும் அந்த சிந்தனை வராது ஹஜ்ஜிக்கு போகிறோம் ஹஜ்ஜிக்கு போகின்ற போது மிகப்பெரிய ஒரு மாநாடு நடக்கிறது நீங்க அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆச்சரியங்க அதெல்லாம் உலகத்திலே கொஞ்சம் நம்ம நம்முடைய கொள்கையே நம்ம சித்தாந்தத்தை நாம் சீர்தூக்கி பார்த்தோம் என்று சொன்னால் நெஞ்ச நிமித்திக் கொண்டு நான் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவன் எவ்வளோ பெரிய ஒரு தெம்பு கிடைக்குது அஜத்து விதாவில் அச்சிலே நீங்கள் வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லா உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் குள்ளமாக இருக்கிறவங்க ஐட்டாக இருக்கிறவங்க கரும்பாக இருக்கிறவங்க சிவப்பா இருக்கிறவங்க ஒல்லியாக இருக்கிறவங்க குண்டாக இருக்கிறவங்க என்னென்ன மொழி இருக்க எல்லாம் எந்த பாகுபாடும் கிடையாது எல்லாரும் சமம் எவ்வளோ சாதாரண அந்த கூலி தொழிலாளி இருப்பாங்க துப்புரவு பணியாளர்கள் இருப்பாங்க ஆட்சியாளர்கள் இருப்பாங்க பெரும் பெரும் படித்தவர்கள் இருப்பார்கள் பெரும் பெரும் என்னென்ன உயர் அந்தஸ்தம் உலகத்தில் உள்ள எல்லா அந்தஸ்தில் உள்ள எல்லாரும் வருவோம் எப்படி இருப்பானக்க யாரை பார்த்தாலும் எஹ்ராம் ட்ரெஸ்ஸில் இருப்பான் மேலே ஒரு வெள்ளாடை கீழே ஒரு வெள்ளாடை எல்லாரையும் சமமாக்கி இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை நாம் கையில் வைத்திருக்கிறோம் இன்று வரைக்கும் உலகத்தில் மனிதர்களுக்கு மத்தியில் உள்ள அந்த ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க முடியாமல் ஒட்டுமொத்த உலகமும் திணறிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் படிப்பறிவில்லாத நாகரிகம் வளராத கல்வி வளராத ஒரு காலகட்டத்திலேயே சகோதரத்துவத்தை இஸ்லாம் ஏற்படுத்தியிருக்கிறது அப்படிப்பட்ட மார்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம் அதை ஏற்படுத்திய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உறுதியாக பின்பற்றக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று என்னுடைய இந்த முதல் உரையை முடித்துக்கொள்கின்றேன் Allahu Akbar Allahu Akbar